வணக்கம், நான் கல்பனா. Temple Encyclopedia in Tamil இந்த யூடியூப் சேனல் இருபது இருபத்தாறு வருஷத்துல தை மாதம் முதல் நாள் தொடங்க போகுது. இது எப்படி இதெல்லாம் வந்து நடந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். சுமார் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பின்னோக்கி போலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அந்த காலகட்டம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நிறைய கோவிலுக்கு கூட போயிருக்கேன்லாம் சொல்ல முடியாது. அந்த ஊர்ல எங்க இருக்கோமோ அந்த ஊர்ல இருக்க கோவிலுங்க ரெகுலரா போயிட்டு வர கோயில், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் நான் கோவிலுக்கு போயிருக்கேன். அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்துல எப்படின்னா, திருவண்ணாமலைக்கு போகணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் திருவண்ணாமலை பார்த்தது கிடையாது, போனதில்லை. அப்ப என் தாய் வழி சித்தப்பா ஒருத்தர், அதாவது என் தாயுடைய தங்கையோடைய ஹஸ்பண்ட், தாய் வழி சித்தப்பா, அவர் வந்து திருக்கோவில்களை பத்தின மிகப்பெரிய நாலேஜ் அவருக்கு இருக்குது. அவருக்கு நிறைய தெரியும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். அப்ப அவர் வந்து சரி எல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு எங்களோட குடும்பம், அப்புறம் என் சித்தியோடைய குடும்பம், அப்புறம் எங்க பாட்டி, அம்மாவுடைய அம்மா, இப்படி எல்லாரும் சேர்ந்து திருவண்ணாமலைக்கு பயணப்பட்டோம். திருவண்ணாமலைனா போற வழியில நிறைய கோவில்களையும் பார்த்துட்டு தான் போனோம். அப்ப அந்த பயணம் எனக்கு நிறைய கத்து கொடுத்துச்சு. போற வழியில ஒவ்வொரு கோவில்லையும் என்னுடைய சித்தப்பா அந்த கோவிலுங்களுடைய சிறப்புகள் எல்லாம் சொன்னாரு. ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் சொன்னாரு. ஒரு கோயிலுக்குள்ள போறோம்னா அந்த கோவில்ல இருக்க இறைவனுடைய பெயர் என்ன, இறைவியுடைய பெயர் என்ன, தலமரம் என்ன, தீர்த்தம் என்ன. சில கோவில்கள்ல தல விநாயகரும் சிறப்பா இருந்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு தகவலையும் சொல்லி அது அந்த ஒவ்வொ அந்த கோவில்ல ஒவ்வொரு இடத்துலயும் அதெல்லாம் சில சிற்பங்கள் அந்த மாதிரி சில இதுங்கெல்லாம் காமிச்சு இதெல்லாம் இந்த இடத்துல நடந்தது. சில நிகழ்வுகளும் கூட புராண நிகழ்வுகள் அப்படின்னு வரும்போது அந்த புராண கதைகள்லாம் நிறைய நமக்கு தெரிஞ்ச கதைகள் தான். ஆனா அது இந்த தலத்துலதான் நடந்தது, அதுதான் இந்த தலத்துக்கு தல வர தல வரலாறா இருக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாம் அவர் எனக்கு ஒவ்வொரு கோவில்லையும் காமிச்சு கொடுத்தாரு. அப்ப எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது. அப்கோர்ஸ் நமக்கு கோவிலுக்கு போறோன்றப்பே ஒரு பக்தி, சாமி கும்பிடுறோம் அப்படின்னு தான் எந்த கோவிலா இருந்தாலும் நம்ம போறோம். ஆனா அதுவே அந்த கோவிலை பத்தின தகவல்களையும் தெரிஞ்சுட்டு அந்த கோவிலுக்கு போறோம் அப்படிங்கிறப்ப அந்த அனுபவமே வேறையா இருக்குது. அது அந்த ட்ரிப்ல தான் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் என் சித்தப்பா பாணியிலேயே அதுக்கப்புறம் நான் கோவிலுங்களுக்கெல்லாம் போக ஆரம்பிக்கும் போது அந்த ஒவ்வொரு கோவிலை பத்தின தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டு கலெக்ட் பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போவேன். சில கோவிலுங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் பேப்பர்ல எல்லாம் எழுதிட்டு அப்படியே லிஸ்ட் போட்டு எழுதிட்டுலாம் கூட போயிருக்கேன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிதம்பரம் கோவில், நடராஜர் கோவில், அங்க போகும்போது ஏன்னா அது ரொம்ப நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. அப்ப எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குமா அப்படிங்கறதுனால ஒரு ரெண்டு மூணு பேஜுக்கு எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த பேப்பரையும் கையில எடுத்துட்டு தான் நான் கோவிலுக்கு போனேன். அப்ப இந்த பழக்கம் வந்து எனக்கு அப்பவே ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னோடி கண்டிப்பா என்னோட சித்தப்பா தான். அப்புறம் கோவிலுக்கெல்லாம் நிறைய அப்படி அப்புறமேல்ட்டு வந்து ஆஹ் நிறைய கோவிலுக்கு அதுக்கப்புறம் போற பழக்கமும் வந்துச்சு. அதாவது நிறைய ஊருங்கள்ல இருக்க கோவிலுக்கு போறது, அப்புறம் கேரளா, எஸ்பெஷலி கேரளால இருக்க கோவிலுங்களுக்கு போறது, தமிழ்நாட்டிலயும் நிறைய கோவிலுங்களுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு டெம்பிள் டூரிசமாவே மாறிடுச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே டெம்பிள் டூரிசமா மாறிடுச்சு. அப்ப நிறைய கோவில்களை பத்தின தகவல் தெரிஞ்சுது. அப்ப அதெல்லாம் என்ன பண்ணுனேன் அப்படின்னா, காலப்போக்குல எனக்கு மறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பர்பஸ்க்காக நோட் புக்ஸ் வாங்கி அதுல எல்லாத்தையும் எழுதி வைக்க ஆரம்பிச்சேன். கைப்பட எழுதுனேன். அப்படி ஒரு கிட்டத்தட்ட மூணு நோட் புக் அளவுக்கு எழுதுனேன். அப்ப இதெல்லாம் நான் சொல்றது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் எழுதி நிறைய கோவில்கள் ஆஹ் எல்லாத்தையும் நோட் புக்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் எழுதி ஆஹ் அந்த மாதிரி எல்லா தகவலையும் நான் கலெக்ட் பண்ணதெல்லாம் எழுதி வச்சேன். அதுக்கப்புறம் அதுக்கு அப்படியே கொஞ்சம் வருஷம் அப்படியே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் தான் தோணுச்சு, நான் கலெக்ட் பண்ண தகவல் எல்லாம் ஜஸ்ட் நோட் புக்ல வீட்டுல உட்காந்துட்டு இருக்கு, அப்படி இல்லாம அதை பொது வெளியில போட்டோம்னா மேபி யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கலாம், இல்ல இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதனால வந்து பொது வெளியில நம்ம வந்து அதை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த எண்ணத்தை தொடர்ந்து தான் Temple Encyclopedia in Tamil அப்படிங்கிற அந்த ஃபேஸ்புக் பேஜை ஓபன் பண்ணேன். அதாவது எல்லா கோவில்களும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு Temple Encyclopedia அப்படின்னு பேர் வச்சேன். அப்புறம் தமிழ்ல தான் எழுத போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையும் சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி இன் தமிழ்ங்கிற அந்த வார்த்தையும் சேர்த்துக்கிட்டேன். ஆனா அது அப்ப எப்படி யோசிச்சு வச்சது, ஆனா அது வந்து கொஞ்சம் பெரிய பேரா இருக்குது இல்லையா, Temple Encyclopedia in Tamil அப்படின்னு. அப்புறம் அதுல ஒவ்வொரு வாரமும் ஒரு கோவிலை பத்தி த பத்தின தகவல்களை எழுத ஆரம்பிச்சேன். அப்ப வீடியோவா எடுக்கல, அப்ப வந்து தகவல்களை வந்து எழுத ஆரம்பிச்சேன். அப்படி நிறைய கோவிலுங்களை அந்த பேஜ்ல எழுதியிருக்கேன், நான் எழுதி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து கோவிட் டைம்க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கேப் வந்துருச்சு.
அதை அங்க எழுதுனது எல்லாம் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கோவிலுங்க இருக்கு. நான் எழுதுனது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நான் நிறைய கோவில் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் இருக்கிற கோவில்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் எழுதுனது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறு மழை துளின்னு வேணா வச்சுக்கலாம். ரொம்ப குறைவு நான் எழுதியிருக்கிறது. அதனால அதை ஃபர்தரா கண்டினியூ பண்ணலாம், ஆனா எழுதுறதுக்கு பதிலா யூடியூப்ல வீடியோங்களா பண்ணலாம் அப்படிங்கிற எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. இது இப்ப நேத்துலாம் வந்த தாட் இல்ல, இது ஒரு நாலஞ்சு வருஷமாவே இருந்த ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணம் வந்து இப்பதான் செயலா மாறி இருக்குது. இதுக்கு மேலையும் தாமதப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியா இந்த யூடியூப் சேனலை ஓபன் பண்ணியிருக்கேன். இதுக்கு பின்னாடி நான் மட்டும் இல்ல, நிறைய பேரோட உழைப்பும் இருக்குது. நிறைய பேர்கிட்ட தகவலும் கேட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணி தான் இதுல வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க கலெக்ட் பண்ற அளவுக்கு நாங்க இதுல போடுறோம். அஃப்கோர்ஸ் எங்களுக்கு தெரியாத தகவலும் ஒவ்வொரு கோயிலை பத்தியும் நிறைய இருக்கிறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல்கள் எல்லாம் நான் நினைச்ச முதல்ல நினைச்ச மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நன்றி.